Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருப்பாவை நான்கு மற்றும் விளக்கம். வாங்க பார்க்கலாம். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடர்த்திரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து, பாலிய தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிரிந்து, தாளாதி சார்ங்கம் உதித்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம் பார்க்கலாங்களா? ஆழிமலை கண்ணா அப்படிங்கிறது யாருன்னா பர்ஜன்ய தேவன். பர்ஜன்ய தேவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருண பகவான். வருண பகவான்ங்கிறது வந்து மழையை உருவாக்கக்கூடிய கடவுள் வருண பகவான். எதுக்காக வருண பகவானை இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்காங்க அப்படின்னா வாங்க பார்க்கலாம். நீரின்றி அமையாது உலகு அல்லவா? நீரின்றி அமையாதுங்க இல்லைங்களா உலகு. அப்போ நமக்கு மழை தேவை. நம்ம மக்கள் நாம் எல்லாரும் ஜ செழிப்பாக இருக்கிறதுக்கு மழை தேவை. அதற்காக வருண பகவானை அழைக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்கடலினுள்ளே புகுந்து, ஆழ்கடலில் ஆழ்கடலினுள்ளேயே புகுந்து உன்னால் எவ்வளோ நீரை எடுக்க முடியுமோ அவ்வளோ நீரை நீ எடுத்துட்டு ஊழி முதல்வனான, ஊழி முதல்வன்கிறது யாருன்னா நாராயணன். நாராயணன்கிறது யாரு? பெருமாள். அவரோட உடல் மெய் கருத்து எப்படி இருக்குது, அவரோட உடல் மெய் கருத்து எப்படி இருக்குதோ அது போல மேகமூட்டத்துடன், கருமையான மேகமூட்டத்துடன் பார்க்கடலில் துயிலும் பத்மநாபனின் திருத்தோள்களில் சுதர்சனால் மின்னுவது போல, பார்க்கடலில் துயிலும் பத்மநாபனின் திருத்தோளில் இருக்கிற சுதர்சாழ்வான் மின்னுவது போல மின்னல் மின்னி அந்த பத்மநாபனின் சங்கொலி போல் நின்று அதிர்ந்து இடித்து, பத்மநாதனின் சங்கொலி எப்படி நின்று அதிர்ந்து இடிக்குதோ அது போல இடி இடித்து அவனது சாருங்கம் எனும் வில் எப்படி சரமலையை பொழிந்ததோ, சாருங்கம் எனும் வில் எப்படி சரமலையை பொழிந்ததோ அப்படி தயங்காமல் பொழிந்து நாங்கள் சுபிக்ஷத்துடன் வாழ பெய்திடாய், அதை மழை பெய்திடாய் அப்படின்னு சொல்லி அதை எண்ணி நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் பாடியிருக்காங்கங்க. இந்த விளக்கம் பிடித்திருக்கு, கோலமும் பிடித்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.